வெளிப்படுத்தின விசேஷம் முதலாவது அதிகாரம் 7வது வசனம். இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள், பூமியின் கோத்திரங்கள் எல்லாம் அவரை பார்த்து புலம்புவார்கள், அப்படியே ஆகும், ஆமேன் என்று சொல்லி இந்த வார்த்தை முடிகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆமேன், அப்படியே ஆகும். ஆண்டவராகிய இயேசு இந்த பூமியில் 3 முறையாக வருவார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. முதலாவது வருகை, பழைய ஏற்பாடு முழுவதும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிறவராக வருவார் என்று சொல்லி கர்த்தருடைய பரிசுத்தமான தீர்க்கதரிசிகள் மூலமாக தேவன் முன் அறிவித்தார். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15வது வசனம் முதல் தொடர்ந்து இருக்கிற வசனங்களில் பல இடங்களில் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தின் இரட்சகராக, உலகத்தின் மீட்பராக, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிறவராக வருவார் என்று சொல்லி பல இடங்களிலே தீர்க்கதரிசிகள் மூலமாக எழுதி தேவன் நம்முடைய கரங்களிலே கொடுத்தார். அந்த வார்த்தையானது மிகவும் துல்லியமாக நிறைவேறினது. ஆண்டவர் சொன்ன அந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்தார். தானியேல் தீர்க்க தரிசனம் 9ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேசியா பூமிக்கு வருவார் என்று சொல்லப்பட்டது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்து அவர் சங்கரிக்கப்படுவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தார். அவர் பூமியிலே செய்ய வேண்டிய காரியங்களை செய்து முடித்தார். ஏறக்குறைய 33.5 ஆண்டுகள் அவர் இந்த பூமியிலே வாழ்ந்தார். அவருக்காக பிதாவானவர் ஒப்புவித்ததெல்லாம் செய்து முடித்த பிற்பாடு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு 3வது நாள் எழும்பி மறுபடியுமாக ஏறக்குறைய 40 நாள் அளவும் சீசர்களோடு கூட பேசினார். இது நமக்கு தெரிந்ததான ஒரு சத்தியம். அப்போது ஆண்டவர் சொன்னார், நான் மறுபடியும் வருவேன். சுவிசேஷ புத்தகங்கள் முழுவதிலும் ஆண்டவர் நான் மறுபடியும் வருவேன் என்று சொல்லுவார். இந்த வார்த்தை 2 பகுதிகளாக நாம் பிரிக்கலாம். முதலாவது வருகை என்றும் இரண்டாவது வருகை என்றும், அல்லது ரகசிய வருகை என்றும் பகிரங்க வருகை என்றும் பிரிக்கலாம். ரகசிய வருகை, ரகசிய வருகை என்று சொல்லும்போது எல்லோரும் பார்க்கும்படியாக வருவதல்ல, ரகசியமாக ஒரு திருடனைப் போல யாரும் எதிர்பார்க்காத ஒரு நேரத்திலே அவர் வருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய ரகசிய வருகையை குறிக்கிறது. இந்த ரகசிய வருகையில் பரிசுத்தவான்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள், பாவிகள் கைவிடப்படுவார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. புத்தி உள்ள கன்னிகைகள், புத்தி இல்லாத கன்னிகைகள். இதுல 5 பேர் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள், 5 பேர் கைவிடப்படுவார்கள். 2 பேர் தூங்கிக் கொண்டிருப்பார்கள், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், ஒருவர் கைவிடப்படுவார். 2 பேர் எந்திரம் அரைத்துக் கொண்டிருப்பார்கள், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், ஒருத்தர் கைவிடப்படுவார். இப்படி சொல்லப்பட்டிருக்கிறதான அந்த வார்த்தையானது ரகசிய வருகையை குறிக்கிறது. அதாவது ஒரு பரோசியா என்கிறதான வார்த்தை கிரேக்க மொழியிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இது ரகசிய வருகை. இந்த ரகசிய வருகையிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வந்து மரித்து போன பரிசுத்தவான்களையும் உயிரோடு கூட இருக்கிற பரிசுத்தவான்களையும் மறுரூபமாக்கி தேவ சமூகத்திலே கொண்டு போவார் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் முழுவதும் படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, இதோ ஒரு ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுவார். அந்த ரகசியம்தான் ரகசிய வருகை. 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 16-17 வசனம் சொல்லுகிறது, ஏனெனில் கர்த்தர்தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவரோடு கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது ரகசிய வருகை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறதான வார்த்தை. ரகசிய வருகையிலே கர்த்தர் வருவார். அதாவது இந்த இடத்துல வருவார் என்று சொல்லும்போது இந்த இடத்துல அவர் வரும்போது யாரும் பார்க்க முடியாது. அதான் இந்த வார்த்தை பரோசியாங்கிறதான வார்த்தை. அதாவது நமக்கு நல்லாவே தெரியும், நீங்க கன்னியாகுமரிக்கு போனீங்கன்னா கன்னியாகுமரியில எல்லாரும் அதிகாலையில போய் நிற்பாங்க சூரியனை பார்க்கும்படியாக. அப்போ சூரியனை பார்க்க நேரமாக எழுந்து ஆயத்தப்பட்டு யாரெல்லாம் போய் நிற்கிறார்களோ அவர்கள் பார்க்கிறது தான் பரோசியா. அந்த பரோசியாங்கிறதான வார்த்தையானது யாரெல்லாம் ரகசிய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். புத்தியுள்ள கன்னிகையில் 5 பேர், அந்த 5 பேர் எதிர்பார்த்து கொண்டிருந்தாங்க. மிச்சம் இருக்கிற 5 பேர் எதிர்பார்க்காம வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அதுதான் இந்த வேதவசனத்துடைய அர்த்தம். அடுத்த பகுதியிலே இதனுடைய அடுத்த பாகத்தை நம்ம பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.